பொன்னாடை பொன்னாடை போட்டுங்க. ஆஷா டாக்டர் ஆஃப் நாராயணகுமார் அப்பர். அடுத்து S J Shivani daughter of Sasikumar Keerivilai, M B B S first year, daughter of J அதாவது அன்பளிப்பு டாக்டர் ஜெயசீலன், ஜே கே மருத்துவமனை, நாகர்கோவில். டாக்டர் ஜெயசீலன். அடுத்து நமது சங்கத்தின் சார்பில் படிக்கும் மாணவர்களுக்கு நாங்கள் கல்வி உதவியை வழங்குகின்றோம். நல்வுள்ளங்கள் நன்கொடையாக நமது சங்கத்திற்கு வழங்கி வழங்கியிருக்கின்றது. ஆகவே நான் இப்பொழுது பொறியியல் படிப்புக்கான கல்வி உதவித்தொகையை வழங்க இருக்கின்றோம். முதலில் J Ashwin son of T Jagan, வடக்கு சேரல். இந்த பரிசை நமக்கு அன்பளிப்பாக வழங்கியவர் இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு ஆக்கம் ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கின்ற திரு பி ஆனந்த் அவர்களது துணைவியாரும் சேர்ந்து உ- பிர- உரிமையாளர் பிரபு ஹோட்டல் வழங்கியவர் பிரபு ஹோட்டல் உரிமையாளர் திரு ஆனந்த் அவர்கள். அன்னாருக்கு சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ எப்படிம்மா வாரேன்.
M Sandhya daughter of Muthu அஜ் Ajmalan, Meenakshi Nagar, Layam Vilakku, Vellamadam, B third year. இந்த பரிசை நமக்கு அன்பளிப்பாக வழங்கியவர் நம்முடைய சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சுடலைமணி சுடலைமணி வரதாகன் அவர்கள் துணைவியார் வந்து இந்த பரிசை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எம் சந்தியா, எம் சந்தியா வந்தா? எம் சந்தியா முத்து அர்ஜுனா, மீனாட்சி நகர், லாயம் விளக்கு. எம் எம் சந்தியா உண்டாமா வந்திருக்காங்க? ஆ சந்தியா வரல. சரி, பணம் கொடுத்துருக்கோம். அப்படியே S A Abinesh son of P Subramanian, Vathiyar Vilai, Vettuvan Madam, B third year. இந்த பரிசை அன்பளிப்பாக வழங்கியவர் சி ராஜன், செயலாளர் விவேகானந்தா. கொடுக்கணும். நீ கொஞ்சம் பேர் தெரியுமா?
அபினேஷ். இந்த பரிசை அன்பளிப்பாக வழங்கியவர் சி ராஜன், செயலாளர், விவேகானந்தா கல்லூரி, அகஸ்தீஸ்வரம். M A Lavanya Devi, daughter of Murugan, Kothanarvilai, Mandaikadu Anchal. B second year, Government College of Technology, Coimbatore. இந்த பரிசை அன்பளிப்பாக வழங்கியவர் ஆலங்கோட்டை கணபதிபுரம் அஞ்சல். B second year, Eswar Engineering College, Chennai. இந்த பரிசை இந்த பரிசை அன்பளிப்பாக வழங்கியவர் ஆர்பிஎன் உரிமையாளர் திரு சந்திரசேகர் பட்டசாமி. Krishnakumar, Sellithottam, Mulankulam. B second year, Thiru Selvakumar, N G O Colony.
ஆமாம், அவங்கள அந்த பையன் டிவிடி ஸ்கூல் ஃபஸ்ட்டு போகிறது. சரி, அப்படியே
N S Raghusugarajan.
இந்த கவுண்டரில் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இருந்து வந்திருக்காங்க. ஒரு ரவுண்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக.